Hi friends, welcome to our channel Kalam's Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் இந்தியாவின் தேசியத்தின் எழுச்சி எப்படின்னு பாருங்கள். டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. இந்த லெசன் தான் டெஸ்ட் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்காக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த லெசன் பார்க்க போகிறோம். நம்ம டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் ஜிகே அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தேசிய எழுச்சி லெசன் பார்க்க போகிறோம். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா அயனத்தில் பார்த்தீங்கன்னா அயனம்னு சொல்கிறேன். எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அப்படின்ற கான்செப்ட் கீழே பார்த்தீங்கன்னா இந்த லெசன் பார்த்தீங்கன்னா அடங்கும். ரொம்ப முக்கியமான லெசன். நான் ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவேன். டெஸ்ட் எப்படி நடக்கும்னா நான் ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவேன், அதுக்கான ஆன்சரை நான் அப்பயே சொல்லிடுவேன். அதுக்கான ஆன்சர் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியுது அப்படின்னு பார்க்குறது தான் இந்த டெஸ்ட்டு. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, கூற்று சரியாக தவறு அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆங்கிலேயர் வருகைக்கு முன்பு இந்தியாவில் நிலத்தின் தனி சொத்துரிமை என்பது அனைவரிடமும் இருந்தது. இப்போ என்ன பாருங்கள், ஆங்கிலேயர் வருகைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிலத்தோட சொத்துரிமை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்ட்டும் இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, கூற்று சரியாக தவறு அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பாருங்கள், சொத்துரிமை பார்த்தீங்கன்னா அனைவரிடமும் இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஆங்கிலேயர் வருகைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிலத்தின் பார்த்தீங்கன்னா தனி சொத்துரிமை யா என்பதுன்றது ஒரு ஒரு இதே இல்லை. தனியாக பார்த்தீங்கன்னா சொத்துரிமை அப்படின்ற ஒரு இது ஒன்று இல்லவே இல்லை. நோட் பண்ணிக்கிங்க. ஆங்கிலேயர் வருகைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிலத்துக்கு தனியாக ஒரு சொத்துரிமை அப்படின்ற ஒரு கான்செப்டே இல்லை. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, ஆங்கிலேயர் வருகைக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு கையாக மாறி மாறி பார்த்தீங்கன்னா வரி கட்டாமல் இருக்கப்ப அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கையாக இப்போ இவங்கள்ட்ட இருந்து இவங்க மாற்றிக்கிறது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாறி மாறி பார்த்தீங்கன்னா ஒரு இதை ஒரு நிலம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்டாவே, அதாவது ஒரு சரக்காய் மாற்றிட்டாங்க ஆங்கிலேயர் வருகைக்கு பின்னாடி. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். செகண்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆகிய ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் பஞ்சத்தின் காரணமாக இந்தியாவில் எத்தனை மக்கள் உயிர் இழந்ததாக மதிப்பிடப்படுகிறது? எப்படின்னு பாருங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பஞ்சத்தின் காரணமாக எப்படின்னா பார்த்தீங்கன்னா பஞ்சம், பட்டினி இந்த இது காரணமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எத்தனை மக்கள் பார்த்தீங்கன்னா உயிரிழந்ததாக மதிப்பிடப்படுகிறது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், பத்து மில்லியன், பத்தொம்போது மில்லியன், இருபது மில்லியன், இருபத்தஞ்சு மில்லியன். ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஆப்ஷன் டி இருபத்தஞ்சு மில்லியன். எப்படின்னு பாருங்கள், இருபத்தஞ்சு மில்லியன் மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரங்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பட்டினி காரணமாக, சாரி பஞ்சம் காரணமாக பார்த்தீங்கன்னா இறந்துருப்பாங்க. இந்த பத்தொன்பது மில்லியன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம்குள்ளே பத்து வருஷம். எப்படின்னா பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்தில் இந்தியாவில் அந்த அந்த ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே மட்டும் பத்து மில்லியன் சாரி பத்தொம்போது மில்லியன் மக்கள் பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க. பத்தொம்போது மில்லியன் மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த பத்து வருஷத்துக்குள்ளே மட்டும் இறந்துருக்காங்க. பத்தொம்போது மில்லியன் நோட் பண்ணிங்க. ஆயிரத்தி எழுநூற்றி சாரி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரம் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ளே ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்குள்ளே பத்தொம்போது மில்லியன் மக்கள் பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க. ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்திய கல்வி குறித்து சாரி எப்படின்னு பாருங்க, இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் என்ற குறிப்புகளை மெக்காலே எப்போது வெளியிட்டார்? எப்படின்னு பாருங்க, இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் அப்படின்ற ஒரு குறிப்புகளை பார்த்தீங்கன்னா மெக்காலே எப்போது வெளியிட்டார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஓகே, ஆயிரத்தி எப்படின்னு பாருங்க, இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் அப்படின்ற ஒரு குறிப்பை மெக்காலே எப்போது வெளியிட்டார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா மெக்காலே பார்த்தீங்கன்னா இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் அப்படின்ற ஒரு குறிப்பு பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருப்பார். இதை தான் பார்த்தீங்கன்னா அதே வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா இவர் யார் மெக்காலே பார்த்தீங்கன்னா இந்திய க இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆங்கில கல்வி முறையை வடி இது பண்ணியிருப்பார், அறிமுகப்படுத்தியிருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் ஆங்கில கல்வி முறையை பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, ஆங்கில கல்வி முறையை அறிமுகப்படுத்தியவர் அப்படின்றத கேட்டால் கூட மெக்காலே தான். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நாலாவது கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு எங்கு பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்டது? நாலாவது கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு எங்கு பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்டது அப்படின்றதான் கேள்வி, இந்தியாவில். ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சென்னை, கொல்கத்தா, பம்பாய், அனைத்தும். எங்கே சென்னையில, மும்பை, கொல்கத்தாவில், பம்பாயில் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் வருஷம். ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும். எப்படின்னா பாருங்கள், சென்னை, மும் மும்பை, கல்கத்தா இந்த மூன்று மாகாணத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், ஐந்தாவது கொஸ்டின், இந்திய தண்டனை சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? எப்படின்னு பாருங்கள், இந்திய தண்டனை சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது. ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழு எட்நூற்றி எழுபது. அந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டம் பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். நோட் பண்ணிங்க. இந்த இந்திய தண்டனை சட்டத்துக்கு தண்டனை சட்டத்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா எல்லா சட்டமும் அடங்கும். இந்த மாதிரி எப்படின்னா தண்டனை சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா எல்லா சட்டமும் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தண்டனை சட்டத்துக்கு உள்ள தான் பார்த்தீங்கன்னா அடங்கும். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், ராஜாராம் மோகன் ராய் எப்படின்னு பாருங்க. ராஜாராம் மோகன் ராய் வங்காள மொழியில் நடத்திய பத்திரிகை எவை? எப்படின்னு பாருங்க, ராஜாராம் மோகன் ராய் வங்காள மொழியில் நடத்திய பத்திரிகை என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். ஃபஸ்ட்டு ராஜாராம் மோகன் ராய் பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜம் எப்படின்னு பாருங்க. பிரம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். பிரம்ம சமாஜத்தை நிறுவியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய் தான் பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜத்தை நிறுவியிருப்பார். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு. நோட் பண்ணிங்க, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பிரம்ம சமாஜத்தை ராஜாராம் மோகன் ராய் நோட் நிறுவியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த கொஸ்டின் என்ன பாருங்க, ராஜாராம் மோகன் ராய் வங்காள மொழியில் நடத்திய பத்திரிகை எவை அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்க, மிராத்துல் மிராத்துல் அக்பர், சம்பத் கௌமதி, இரண்டும் இது ஒன்றில் எதுவும் இல்லை. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா வங்காள மொழியில் எழுதின பத்திரிகை நடத்தின பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்வத் கௌமுதி. கௌமுதி எப்படின்னு பாருங்க, சம்வத் கௌமுதி அப்படின்ற பத்திரிகை தான் பார்த்தீங்கன்னா வங்காள மொழியில் நடத்தியிருப்பார். மிராத்துல் அக்பர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாரசீக மொழி. பாரசீக மொழி பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா மிராத்துல் அக்பர். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், சென்னை வாசிகள் சங்கம் எப்போது அமைக்கப்பட்டது? எப்படின்னு பாருங்க, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் எப்படின்னு பாருங்க, சென்னை வாசிகள் சங்கம் எப்போது அமைக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்க, மே பதினாறு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, பிப்ரவரி இருபத்தாறு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, பிப்ரவரி பதினாறு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மார்ச் பதினாறு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓகே, ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம இந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னு நம்ம இதை கிளிக் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் ஒவ்வொரு கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏதோ ஒரு ஆன்சர் இருக்கும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா மே பதினாறு ஃபஸ்ட்டு ஆன்சர் பாருங்கள். இதோட ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தாறு. அதான் பார்த்தீங்கன்னா சென்னை வாசிகள் சங்கம் பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கும். ஓகே, மற்ற ஆன்சர் ஆப்ஷன்ஸ்லாம் எதோட ஆன்சர் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ மே பதினாறு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, மே பதினாறு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இந்த மெட்ராஸ் மகாஜன சபா, அதாவது சென்னை மகாஜன சங்கம், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொடக்க விழா நடைபெற்றிருக்கும். எப்படின்னு பாருங்கள், Madras native association sorry Madras Mahajana Sabha, Chennai Mahajana some சங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தொடக்க விழா நடத்தியிருப்பாங்க. எப்பயும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் மே பதினாறு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சென்னை மகாஜன சரம் சங்கம் பார்த்தீங்கன்னா நிறுவப்பட்டுரும். சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பட்டு இந்த விழா பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் மே பதினாறில். நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கொஸ்டினோட ஆன்சராக இருக்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், எங்கு இந்திய தேசிய காங்கிரஸ் உருவ உருவாக்கப்பட்டது? எப்படி பாருங்க, இந்திய தேசிய காங்கிரஸ் எங்கு உருவாக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், சென்னை, கொல்கத்தா, பம்பாய், டெல்லி. சென்னை, கொல்கத்தா, பம்பாய், டெல்லி அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பம்பாய். பாம்பேல தான் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கும். எப்போது அப்படின்றத கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தெட்டு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா பம்பா பாம்பேயில் பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பாங்க. ஓகே, அது யார் உருவாக்குனா, அதில் முக்கியமான தலைவர்கள் யார் அப்படின்ற எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு சங்கம் ஒவ்வொரு இதாக எந்த ஒரு இயக்கம்னு எடுத்துட்டால் அதை யார் உருவாக்கணும், எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள், A O Hume, Lakshmi Narasu, W C Banerjee, G Subramaniam. Okay, answer பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா W C Banerjee. Option C W C Banerjee தான் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். இந்த ஏஓ ஹியூமும் இந்த டபிள்யூசி பேனர்ஜி சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டபிள்யூசி பேனர்ஜி பார்த்தீங்கன்னா இதோட தலைவராக முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஜி சுப்பிரமணியன் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தி ஹிந்து அந்த பத்திரிகை பார்த்தீங்கன்னா நடத்தினவர். ஓகே, அடுத்த கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸின் சிறப்பு மாநாடு கீழ்கண்ட ஆண்டுகளில் எப்போது நடைபெற்றது? எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸோட சிறப்பு மாநாடுகள் மாநாடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நடைபெறும். இந்திய தேசிய காங்கிரஸோட மாநாடுகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தே ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கும். எட்நூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு வரையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நடைபெற்றது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு மாநாடுகள் கீழ்கண்டவற்றில் எந்த வருஷம் நடைபெற்றது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இந்த எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸோட மாநாடுகள் நடைபெற்ற வருஷம் தான். ஆனால் சிறப்பு மாநாடுகள் நடைபெற்றது எப்போது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா சிறப்பு மாநாடு, இந்திய தேசிய காங்கிரஸோட சிறப்பு மாநாடு நடைபெற்றிருக்கும். மற்ற வருஷமும் சிறப்பு மாநாடுகள் நடைபெற்றிருக்கும். ஆனால் சிறப்பு மாநாடுகள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடைபெற்றிருக்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த சிறப்பு மாநாடுகள் ரொம்ப முக்கியம். ஒரு நாலஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா சிறப்பு மாநாடுகள் பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கும். அது மட்டும் நோட் பண்ணிக்கங்க, ரொம்ப முக்கியம். மாநாடுகள் எத்தனை மாநாடுகள் எந்தெந்த வருஷம் நம்ம பார்க்குறத விட சிறப்பு மாநாடுகள் எந்த வருஷம் நடைபெற்றது, முதல் மா முதல் மாநாடு எப்போ அப்படின்றது ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநாடு, இந்திய தேசிய காங்கிரஸோட மாநாடுகள் நடைபெறாத ஆண்டுகள் ஒரு சில வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில வருஷம் பார்த்தீங்கன்னா நடைபெறாத ஆண்டுகள் ஒரு சில இருக்கும். அதுவும் ரொம்ப முக்கியம். எப்படின்னா பார்த்தீங்கன்னா நடைபெறாத ஆண்டுகள் முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறப்பு மாநாடுகள் எந்தெந்த வருஷம் நடைபெற்றது, இந்த ரெண்டு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மாநாடு எப்போ, லாஸ்ட் மாநாடு எப்போ, அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பதினோராவது கொஸ்டின், சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்று முழங்கியவர் யார்? எப்படின்னு பாருங்க. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் அப்படின்ற முழங்கியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்க. பிபின் சந்திரபால், பாரத கங்காதர் திலகர், லாலா லஜபதி ராய், பானர்ஜி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்க. பிபின் சந்திரபால், பாலகங்கா பாலகங்காதர் திலகர், லாலா லஜபதி ராய், பானர்ஜி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாலகங்காதர் திலகர். இவர் திலகர் தான் பார்த்தீங்கன்னா சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் அப்படின்னு முழங்கியிருப்பார், சொல்லியிருப்பார். எப்போன்னு பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பார்த்தீங்கன்னா இதை சொல்லியிருப்பார். வந்து என்ன சொல்லியிருப்பார்? சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த மூணு பேரும், அதாவது பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய், பாலகங்காதர் திலகர், இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா தீவிர தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு பாருங்க, தீவிர தேசியவாதிகள் அப்படின்னு சொல்கிறவங்க யார் யார் பார்த்தீங்கன்னா இந்த பிபின் சந்திரபால், பால பாலகங்காதர் திலகர், லாலா லஜபதி ராய். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த மூணு பேர்த்த தான் பார்த்தீங்கன்னா தீவிர தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பன்னெண்டாவது கொஸ்டின், இந்திய தஸ் இந்திய சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? எப்படின்னு பாருங்க, இந்திய சங்கம் அப்படின்ற சங்கத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. இந்தியன் சொசைட்டி, அது பேர் இந்தியன் சொசைட்டி. அந்த சொசைட்டியை பார்த்தீங்கன்னா உருவாக்குனவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பிபின் சந்திரபால், தாதாபாய் நௌரோஜி, லாலா லஜபதி ராய், பானர்ஜி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்திய சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை நிறுவியிருப்பார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா லண்டனில். எங்கே நடத்தியிருப்பார் அமை அமைச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் இந்திய சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை அமைச்சிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கழகம், ஈஸ்ட் இந்தியன்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு ஒரு கழகத்தையும் அமைச்சிருப்பார். கிழக்கிந்திய கழகம், இந்திய சங்கம் அப்படின்ற ரெண்டு இதை பார்த்தீங்கன்னா இவர் அமைச்சிருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய சங்கம் அதை எப்போ அமைச்சாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்ப அறுபத்தி அஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு அப்படி அந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா இந்திய சங்கத்தை பார்த்தீங்கன்னா அமைச்சிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறில் பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய சங்கம் சாரி கிழக்கிந்திய கழகம் அப்படின்ற ஒரு கழகத்தை அமைச்சிருப்பார். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பதிமூணாவது கொஸ்டின், எந்த ஆண்டு தாதாபாய் நௌரோஜி இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை இயற்றினார்? எப்படி பாருங்க, எந்த ஆண்டு தாதாபாய் நௌரோஜி இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை இயற்றினார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா இந்த நூலை எழுதியிருப்பார். என்ன நூல் பாருங்க, இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் அப்படின்ற ஒரு நூலை இயற்றினது எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். தாதாபாய் நௌரோஜின்றது ரொம்ப முக்கியமான ஒரு நோட் பண்ணிக்கங்க. ஓகே, பதினாலாவது கொஸ்டின், இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுவர் யார்? எப்படி பாருங்க, இந்தியாவின் முதுபெரும் தலைவர் அப்படின்னு அழைக்கப்படுவார், மனிதர் அப்படின்னு அழைக்கப்படுவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன் பாருங்க, Balagangadhar Tilak, M K Gandhi, Dadabhai Naoroji, சுபாஷ் சந்திர போஸ். ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாதாபாய் நௌரோஜி. தாதாபாய் நௌரோஜி தான் பார்த்தீங்கன்னா இந்திய தேசியத்தின் முதுபெரும் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய தேசியத்தின் முதுபெரும் தலைவர் அப்படின்னு சொன்னவர் அழைக்கப்படுபவர் யார் பார்த்தீங்கன்னா இந்த தாதாபாய் நௌரோஜி. இவர் பார்த்தீங்கன்னா இந்த இவர் மூன்று முறை எப்படின்னு பாருங்க, மூணு தடவை பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். எப்படின்னு பாருங்க, இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். நோட் பண்ணிங்க. முதல் முறை இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் யார் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் தலைவர் யாருன்னு பார்த்துருப்போம் ஆல்ரெடி. இவர் பார்த்தீங்கன்னா மூன்று முறை இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, பதினஞ்சாவது கொஸ்டின், கேசரி என்னும் பத்திரிகையின் ஆசிரியர் யார்? எப்படின்னு பாருங்க, கேசரி அப்படின்ற பத்திரிகையின் ஆசிரியர் யார்? ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்க, Banerjee, Dadabhai Naoroji, Balagangadhar Tilak, G Subramaniam. Okay, answer பார்த்தாலாம். கேசரி அப்படின்ற பத்திரிகையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலகங்காதர் திலகர். பாலகங்காதர் திலகர் தான் பார்த்தீங்கன்னா கேசரி அப்படின்னு பத்திரிகையோட ஆசிரியராக இருந்திருப்பார். ஜி சுப்பிரமணியன் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து, த ஹிந்து அப்படின்ற பத்திரிகையின் ஆசிரியர் தான் பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம். இந்த தாதாபாய் நௌரோஜி பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவின் குரல் அப்படின்ற ஒரு குரல் அந்த பத்திரிகையோட ஆசிரியராக இருந்திருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஸ்கோபார் எப்படின்னு பாருங்கள், ராஸ் கோப்தார் அப்படின்ற இரண்டு பத்திரிகைகள் எப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் குரல் அப்படின்ற ஒரு பத்திரிகையும் அதே மாதிரி ராஸ்த் கோபார் அப்படின்ற பத்திரிகையும் இரண்டு பத்திரிகை பார்த்தீங்கன்னா இவர் நடத்தியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, யார்? தாதாபாய் நவ்ரோஜி. ஓகே, இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சு கொஸ்டின் பார்த்துருப்போம். மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் இந்த லெசன்லேருந்து பார்த்துருப்போம். பதினஞ்சு கொஸ்டின் எவ்வளோ முக்கியமான கொஸ்டின் நம்ம எடுக்க முடியுமோ அந்த மாதிரி முக்கியமான கொஸ்டின் தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.